இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ நேராக கிளம்பி வந்து இப்போ நம்ம கார்த்திகை பார்க்கறதுக்காக வீட்டுக்கே வந்திருக்காங்க. அதாவது மொதல் விஷயம் என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, கார்த்திக்கோட காலில் விழுந்து வந்து இப்போ என்ன மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் அது எல்லாத்தையுமே நம்ம கார்த்திக் ஏற்றுக்கிறாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. முன்னாடி இந்த அஞ்சலி இருந்துட்டு நேராக வந்து இப்போ என்ன இப்போ கார்த்திக் கிட்ட வந்து பிரச்சனை பண்ணாமல் இருந்திருந்தா அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன பிரச்சனை வந்திருக்காது. அதாவது கார்த்திக்கே ஃபோன் பண்ணி நீ வந்து இப்போ என்ன பணத்தை கொடுக்கலனா உன்னை பற்றி நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மிரட்டினது. அதுக்கப்புறம் ஆஃபீஸில் போய் வந்து இப்போ என்ன தர்ணா போராட்டம் பண்ணது, இது எல்லாமே பண்ணாமல் இருந்திருந்தா நம்ம கார்த்திக் இருந்துட்டு கொஞ்சமாச்சும் வந்து இப்போ என்ன அஞ்சலி மேலே கருணை காட்டியிருப்பாங்க. அதுவும் இப்போ நம்ம கார்த்திக் இருந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாவை லவ் பண்றாங்க அந்த ஒரு காரணத்தினாலையும் வந்து இப்போ என்ன கண்டிப்பா அவர் ஏத்துக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் நல்லாவே தெரிஞ்சதுதான். ஆனா இந்த அஞ்சலி வந்துட்டு என் காலில் விழுறது கூட வந்து இப்போ என்ன உனக்கு தகுதி கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு ஜானகிக்கு ஒரு தங்க செயின்லாம் வந்து கொண்டு வராங்க. அந்த தங்க செயின்ல அப்படி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் ரெண்டு பேரோட ஃபோட்டோவும் அந்த லாக்கெட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த லவ் லாக்கெட் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு அம்மா தான் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜானுன்னு கூப்பிட்றத விட்டு அம்மான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இந்த பைரவிக்கு ஒரே பல்பா போயிடுச்சு. ஏப்பா என்னதான் அம்மான்னு கூப்பிடுறியா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கூப்பிட்டு என்னப்பா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு பைரவி சரியான பல்பை வந்து வாங்கினாங்க. இங்க இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திக் ரொம்பவே சந்தோஷத்தோட இப்போ வெளியே கிளம்பிட்டு இருக்காரு. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரியா கிட்ட இன்னைக்கு தன்னோட காதலை வந்து இப்போ என்ன சொல்லிடணும் அப்படின்றதுக்காக தான். அப்படி கிளம்பிட்டு இருக்கும்போதே இந்த அஞ்சலி வந்து இப்போ என்ன அபசகுணமா வந்து நடுவில் வந்து நிக்க ஆரம்பிச்சாரா. இது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு அவ்வளோ சந்தோஷத்தோட நம்ம பிரியா கிட்ட வந்து இப்போ என்ன இப்படி லவ்வை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு கிளம்பும்போது இப்படி அபசகுணமா வந்தது உண்மையிலேயே தவறான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அஞ்சலி வந்து இப்போ வந்து நின்றுட்டு கார்த்திக் என்னை மன்னிச்சிருங்க கார்த்திக், நான் வந்து இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன், இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன இந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டேன், எனக்கு எல்லாமே இப்போ புரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலேயும் வந்து இப்போ என்ன நான் தப்பு பண்ணால் என்னை வந்து இப்போ என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, போலீஸ் கிட்ட பிடிச்சி கொடுங்க, ஏன் நீங்கள் கொன்னே கூட போட்டுருங்க, நான் திருந்துட்டேன் கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன கார்த்திக்கோட காலில் விழுந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க. கடைசியில் எட்டி ஒரு உத விட்டுட்டு கடைசியில் வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, ஒழுங்கு மரியாதையை இங்கே போயிடு, இங்கிருந்து போயிடு அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் தான் நம்ம இலக்கியா, ஜானகி, பைரவி இவங்க எல்லாருமே என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ இப்போ பைரவி கிட்ட பேசுறதுக்காகவும் தான் இந்த அஞ்சலி இங்க மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்கா. இங்க இந்த அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே கிடையாது. ஆனா பைரவியை தன்னோட கைக்குள்ள போட்டுக்கிறது ஈஸின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கு நல்லாவே தெரியும். என்னதான் பைரவி வந்துட்டு பயங்கரமான கோவத்துல இருந்தாலுமே கூட இப்போ ஒரே ஒரு நிமிஷம் நான் உங்ககிட்ட பேசணும் ஆண்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பிரச்சனைக்கு அப்புறமா வந்து இப்போ தனியா கூட்டிட்டு போய் பேசுறா. அப்படி கூட்டிட்டு போய் பேசும்போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலி வந்துட்டு, ஆண்டி இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்காக தான் செஞ்சேன். அதாவது இலக்கியாவை விரட்டணும்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க. நான் கர்ப்பமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா இலக்கியாவை விரட்டுறதுக்கு அவ்வளோ பெரிய சதியெல்லாம் பண்ணியிருப்போமா? உங்களுக்காக நான் பண்ணி இப்போ எந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன்னு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ அந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜா அஞ்சலி அதாவது பைரவி கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐக்கியமாக போறா. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.